என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்ல ஆதரவுக்கு நன்றி. புரட்சித் தலைவர் MGR ஏழை எளிய மக்களுக்கு அள்ளி கொடுத்தார். அவர்களின் திருமணங்களுக்கும் படிப்புக்கும் மற்றும் பல விஷயங்களுக்கும் அள்ளி கொடுத்தார் என்பது தெரியும். நலிந்த நடிகர்களுக்கு அள்ளி கொடுத்தார் என்பதும் தெரியும். ஆனால் தேசத்தின் பாதுகாப்புக்காகவும் அவர் அள்ளி கொடுத்தவர் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். தேச நலனில் அக்கறை கொண்ட ஒரு மனிதராக, ஒரு தாய்நாட்டின் மீது பற்றுதல் கொண்ட நல்ல குடிமகனாக புரட்சித் தலைவர் இருந்தார் என்பதற்கான ஒரு நல்ல சம்பவம் இதை இங்கு நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு புரட்சித் தலைவர் MGR உக்கு கடிதம் எழுதி நன்றி சொன்னார் என்றால் நம்ப முடிகிறதா? நம்புங்கள், உண்மை நடந்தது. அது எதற்காக? இந்த தேசத்தின் பாதுகாப்புக்காக அவர் அள்ளி கொடுத்த அந்த தொகையை பார்த்து வியந்து அவர் பாராட்டினார். அது என்ன நடந்தது சம்பவம், வாருங்கள் பார்ப்போம். 1962ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான இராணுவ தாக்குதல் தொடங்கியது. அதாவது நயவஞ்சகத்தனமாக சீனா இந்திய இராணுவத்தை தாக்கியது. அப்போது கடுமையான பனிக்காலம், குளிர் என்றால் அவ்வளவு குளிர், தாங்க முடியாத குளிர், மலையை போர்த்தி கொண்டிருப்பது போல பனி போர்த்தி கொண்டிருந்த காலகட்டம். இந்த இந்த தருணத்தில் இந்திய இராணுவம் யுத்தத்திற்கு தயாராக வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் ஏற்பட்டுவிட்டது. சீன இராணுவத்தின் நயவஞ்சக தாக்குதல் பற்றிய அதிகாரப்பூர்வமான தகவல் கிடைப்பதற்கு 3 நாட்கள் ஆனது இந்திய பிரதமருக்கு. உடனே இந்திய இராணுவம் தன் படைபலத்தை ஒன்று திரட்டி எழுவதற்குள் தயார் நிலையில் இருந்த சீன இராணுவம் நண்பனைப் போல நடித்து இந்தியாவுக்குள் புகுந்து விட்டது. பகைவன் சீனாவுக்கு தக்க பதில் கொடுக்க வேண்டிய தருணம் வந்தது. பிரதமர் நேரு உடனே குரல் கொடுத்தார். இந்திய இராணுவத்திற்கு உதவி தேவை, பெரும் அளவில் யுத்த நிதியை அள்ளித்தாருங்கள் என்று வானொலி மூலமாக மக்களிடம் வேண்டுகோள் விடுத்தார். பிரதமர் நேருவின் உணர்ச்சி மிக்க உரையை கேட்டதும் ஒரு கணமும் தாமதம் செய்யாமல் யுத்த நிதியாக 75,000 ரூபாய் வழங்குவதாக புரட்சித் தலைவர் MGR உடனே அறிவித்தார். இந்தியாவிலேயே இப்படி நன்கொடை முதல் முறையாக பெரிய தொகையை வழங்கிய இந்திய குடிமகன் MGR தான். 1962ஆம் ஆண்டில் அந்த காலகட்டத்தில் 75,000 ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகை, மிகப்பெரிய தொகை. அதாவது இன்றைய மதிப்பீட்டில் 10 கோடிக்கு சமம் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய தொகை. அது மட்டுமல்ல, 1962களில் தங்கத்தின் விலை ஒரு சவரன் 40 ரூபாய் 30 ரூபாய் என்று தான் இருந்தது விற்பனையானது. இன்றைக்கு தங்கம் 80,000 ரூபாய். கணக்கிட்டு பாருங்கள். அதாவது 1962இல் 75,000 ரூபாய் என்பது எவ்வளவு பெரிய தொகை என்று உங்களுக்கு தெரியும். அவர் தாய்நாட்டின் யுத்த நிதியாக வழங்குவதில் பெருமை கொண்டுதான் புரட்சித் தலைவர் அறிவித்தார். MGR அன்றைக்கு யுத்த நிதியாக தேசத்திற்கு கொடுத்த நன்கொடை 75,000 ரூபாய், 10 கோடிக்கு சமம் என்று அதனால் தான் சொன்னேன். அன்றைக்கு அனைத்து இந்தியாவிலும் இவ்வளவு பெரிய தொகையை வேறு யாரும் கொடுக்கவில்லை. இப்படி கொடுப்பேன் என்று அறிவித்ததோடு நிற்காமல் MGR முதல் தவணையாக 25,000 ரூபாய்க்கான காசோலையை செக்கை அன்றைய முதல்வர் காமராஜரிடம் ஒப்படைக்க அவர் வீட்டுக்கு சென்றார். வெளியூர் பயணத்திற்காக காமராஜர் ரயில் நிலையத்திற்கு சென்றிருப்பதாக தகவல் தெரிய உடனே ரயில் நிலையம் எழும்பூரில் உள்ள ரயில் நிலையத்திற்கே MGR விரைந்து சென்றார். MGR தன்னை தேடி வருவதை கண்டு வியந்து போனார் காமராஜர். அது எதிரணியில் இருப்பவர் அல்லவா, என்னை ஏன் தேடி வருகிறார் என்று உடனே ரயிலில் இருந்து இறங்கி வந்தார். காமராஜர் கீழே இறங்கி வந்ததும் பிரதமர் உரை கேட்டேன், யுத்த நிதியாக 75,000 கோடி 75,000 ரூபாய் நன்கொடை அளிக்க இருப்பதாகவும் தெரிவித்தார். அதோடு முதல் தவணையாக 25,000 ரூபாய்க்கான செக் காசோலையை உங்களிடம் தருகிறேன் என்று அதோடு ஒரு சின்ன ஒரு கடிதமும் கொடுத்து அனுப்பினார் புரட்சித் தலைவர்.
MGR யுத்த நிதியாக 75,000 அறிவித்ததையும் முதல் தவணையாக 25,000 ரூபாய் காமராஜரிடம் ஒப்படைத்ததையும் மற்ற தவணை அடுத்தடுத்து அனுப்புவதாகவும் அதில் MGR குறிப்பிட்டிருந்தார். MGR இன் நன்கொடை தொகையை பார்த்ததும் வியப்படைந்த பிரதமர் நேரு MGR உக்கு தன்னுடைய கைப்பட நன்றி தெரிவிக்கும் விதமாக கடிதம் எழுதினார் பிரதமர் நேரு. 27 அக்டோபர் 1962, புதுடெல்லி. அன்புள்ள ஸ்ரீ ராமச்சந்திரன் அவர்களுக்கு, அக்டோபர் 22 தேதியிட்ட நீங்கள் எழுதிய கடிதம் கிடைக்கப் பெற்றேன். போர் முனையில் உள்ள நம் இராணுவ வீரர்களின் பயனுக்காக தாராளமான முறையில் ரூபாய் 75,000 பெரும் தன்மையான மனதுடன் வழங்கியதற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இதில் 25,000 ரூபாயை 25,000 தமிழக முதல்வர் ஸ்ரீ காமராஜர் அவர்களிடம் தாங்கள் கொடுத்திருப்பது அறிகிறேன். மீதி தொகையும் அடுத்தடுத்து அளிக்கப்படும் என்றும் அறிகிறேன். தங்கள் உண்மையுள்ள ஜவஹர்லால் நேரு. பெறுநர் ஸ்ரீ MG Ramachandran MLC, 160 Lloyds சாலை, சென்னை 14 என்ற முகவரிக்கு கொடைவள்ளல் MGR ஐ பாராட்டி நன்றி செலுத்தி இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கடிதம் எழுதினார். ஆக புரட்சித் தலைவர் ஏழை எளியவர்களுக்கு மட்டுமல்ல, தேசத்தின் நலனுக்காகவும் யுத்த நிதியாக அன்றைக்கே 75,000 கொடுத்து தான் தேசத்தின் மிகச்சிறந்த, இந்தியாவின் மிகச்சிறந்த குடிமகன் என்பதை நிரூபித்து விட்டார் அன்றைக்கே புரட்சித் தலைவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.